அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கு முற்பகலில வந்து ஓரளவுக்கு ஒரு அணுவளவுக்கு நம்ம சிற்றறிவுக்கு எட்டின வரையில நம்ம ஆத்ம விசாரம் பண்ணணும். இது ஒரு சமுத்திரத்துல ஒரு டிராப் மாதிரி தான்.
ரூம் சாவி
ரூம் சாவி நல்ல வேலைக்கா நான் பாக்கெட். இப்போ வந்து இப்பதான் உள்ளொளி தியான பயிற்சி வரோம். இதுவும் நம்மளுடைய ஒரு பகிர்தல் தான். ஏன்னா பெருமானாருடைய அனுபவம் என்ன சொல்றாருன்னா பெருவெளி அனுபவமா சொல்றாங்க. பெருவெளி அனுபவம் வள்ளல் பெருமான் சொல்றது கேக்குதுங்களா? வள்ளல் பெருமான் சொல்றது பெருவெளின்றார். அந்த வெளி பெருவெளி, வெளிக்குள் வெளியடர்ந்து சும்மா இருக்கும் சுகம். இப்போ இதெல்லாம் ஏன் நம்ம நாலேஜுக்கு வரவழைக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் அறியணும் அப்படின்றதுக்காக தான் பெருமானார் சொல்றாரு. வள்ளலாருடைய இதுவே வந்து முதல்ல பக்குவம் அபக்குவம் பக்குவாபக்குவம் பிரிச்சாரு. ஆனா கடைசியில பேருபதேசத்துல வந்து எல்லோருக்கும் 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 அந்த அந்த தற்போதும் தற்சுதந்திரமின்மை, தன்னுடைய உடல் பொருள் ஆவிய ஒப்படைக்கிறதுக்கு கற்பட்டையா கிட்ட வந்து அடிமை சாசன விண்ணப்பம் அத பெருமானாரே எழுதுற, என்னுடைய உடல் பொருள் ஆவியெல்லாம் இறைவா உள்ட குத்துற, இனிமேலுக்கும் அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, யாதொரு சுதந்திர தோற்றமும் தோற்ற மாட்டாது, இது ஒரு திருவருள் மீது சத்தியம். இருந்தா கூட இருந்தா கூட தாங்கள் தேவரி அதை அருள் வசமாக்கி அதை உங்க வசப்படுத்தீங்க கம்ப்ளீட்டா. ஏன்னா சொல்ல முடியாது எப்ப ஏமாத்தம் என்ன சொல்லிட்டு. ஆனால் ஒரு அருள் வசமாக்கி எங்களை இந்த தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலம் வாழ்வித்தல் வேண்டும். இதோட முடிக்கல. அப்பதான் பெருமானாருடைய ஆண்மனையை உயர்ந்தாங்க, எனக்கு அறிவித்தது போல். இப்போ இதுவரையில உங்ககிட்ட கொடுத்துட்டேன், கொடுக்கும் போதுதான் தெரியுது, கொடுத்த பிறகுதான் தெரியுது அது உண்மையில என்னுடையதல்ல உன்னுடையதே தான்.
அப்புறம் எது இதுல எது நானுன்னு சொல்லுவேன்? இந்த உடம்புல இங்க எதை நானுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, இப்ப இதயம் இந்த உடம்புல ஏகப்பட்ட சாமான இதெல்லாம் இருக்கு, பொருள்கள்லாம் இருக்கு. இதுல இதயம் நானா, இதயம் நானுன்னா அது என்ன சைஸ்ல இருக்கு, இதயம் என்ன சைஸ்ல இருக்கு, எத்தனை மணி நேரம் துடிக்குது, அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, அதனுடைய செல் வேலை தனி. நம்ம உடம்பு வந்து இருபத்தி ஏழு லட்சம் கோடி செல்களால் ஆனதுன்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் திட்டவட்டமா சொல்றாங்க. அதுல இருநூறு டைப் ஆஃப் செல் இருக்கான். எலும்பு செல் அது தனி, இதயம் செல் அதனுடைய கேரக்டர் தனி, கிட்னி செல் பேர் நெப்ரான். ஒரு நெப்ரானை பத்தி படிக்கிறது தான் எம்எஸ்ஏ. ஒரு நெப்ரான் படிச்சா ஒரு கிட்னில பத்து லட்சம் நெப்ரான்கள் இருக்குன்றாங்க, ரெண்டு கிட்னில இருபது லட்சம் நெப்ரான்கள். நெப்ரான்கள்னா நம்ம ஆர்ஓ ஃபில்டர் வீட்டுல போடுறோம்ல, அது மாதிரி கிடையாது. ஆர்ஓ ஃபில்டர் பண்றது என்ன பண்ணோம்னா கம்ப்ளீட்டா மினரல்ஸை எடுத்துரும், தேவையில்லாத தேவைங்கிறது டோட்டலா எடுத்துரும். அதனால நமக்கு வந்து முட்டி வலி வரதுக்கு காரணம் தேவையானதே அது எடுத்துரும். தேவையில்லாத கால்சியம் கார்பனேட்டு, மெக்னீசியம் கார்பனேட்டு அது ஓகே. தேவையான அயன் ஆக்சைடு கூட அது எடுத்துரும். அதுக்கு தெரியாது, அறிவு கிடையாது. ஆனா இந்த நெப்ரான்கள் எப்படின்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ரத்தத்துல கலக்குது, ரத்தத்துல எல்லா அம்சம் கலந்து அந்தந்த பார்ட்ஸுக்கு போது பாருங்க. பாரு, இறைவனுடைய அற்புதம் நினைத்து நினைத்து ஏன் சொன்னாரு, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல வைட்டமின் ஏ, வைட்டமின் எடுத்துக்கிட்டோம்னா A, vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, vitamin K எடுத்துக்கிட்டா வைட்டமின் கே, வைட்டமின் டி எடுத்துக்கிட்டா அது நிறைய ரேஞ்சு சொல்றான், அது ஏகப்பட்டது. இப்போ வைட்டமின் இ வந்து அது எனக்கு சரியா ஞாபகம் தெரிஞ்சு ஞாபகம் சொல்றேன். தோலுக்கு சி தேவைப்படும், கண்ணுக்கு இ தேவைப்படும். இப்போ ரத்தத்துல மொத்தமா கலக்குது. ஆனா அந்த ரத்தம் வந்து வைட்டமின் இ கண்ணுக்கு தான் கொண்டு போகுது. வைட்டமின் சி எல்லாத்துக்கும் தேவைப்படும், ஆனா மேஜர் தோலுக்கு தான் கொண்டு போகுது. கால்சியம் மினரல் அதை எலும்புக்கும் பல்லுக்கு தான் கொண்டு போகுது. அதுக்கு எப்படி இதெல்லாம் செய்யுது? எத்தையோ செஞ்சுக்கிறது நமக்கு என்ன, அதை பத்தி நான் நினைக்கிறது அதான் தப்பு. நான் பண்ற தப்பு வந்து இயற்கையினுடைய பேராற்றலை வியக்க மாட்டேன்றோம். அதே ஒரு சாமியார் வந்து இப்படி இப்படி பண்ணி இப்படி பண்ணுவான், லட்டு வரும், ஆ ஓ அப்படின்னு போட்டு அவன் காலில் விழுந்து சொத்துலாம் எழுதி வைப்பான், அவன் பெரிய பணக்காரன். ஆனா அன்றாட நமக்குள்ள நடக்குதே, அதை ஏன் நம்ம யோசனை பண்ண மாட்டோம்? அது எனக்கு ஒன்றும் தேவை, அது டாக்டர் சம்பந்தப்பட்ட விஷயம்.
நம்ம உடம்பு நடக்குது, நாம நமக்குள்ள நடக்குது. இரும்பு இரும்பு எதுக்கு தேவையோ அதுக்கு தான் போதும். இப்படி இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா நடக்குதுங்க. அதுதான் அருட்பெருஞ்சோதி. இது எங்கிருந்து நடக்குதுன்னா இங்கிருந்து தான் நடக்குது. அவங்களுக்குள்ள இருந்தே இது நடக்குது. அந்த அருட்பெருஞ்சோதியை சார்ந்து கொள்வது எப்படி சார்ந்து கொள்வது? ஆனா நமக்கு தெரியும், நமக்கு இருக்கிறது தெரியுது, நம்முடைய இருப்புக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஞானிகள் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றது ரைட்டு தான், ஆனா நான் எனக்கு அனுபவம் ஆகலையே. அப்போ அதை பத்தி தான் உள்ளொளி தியானத்துல இப்ப நம்ம பார்க்க போறோம். ஆக இந்த இறைவனை தியானம் அப்படின்றது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மனம் வந்து கான்சன்ட்ரேஷன், மனம் கான்சன்ட்ரேஷனோட நினைப்பு மரப்பற்ற தன்மைக்கு வரணும். ஆனா உடனே அது வருமானா வராது. இப்ப தியானம் வந்து எப்ப பண்ணனா எஃபெக்டிவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விடியான மூணுல இருந்து ஆறு வரையில தியானத்துக்கு ப்ரிஃபரபிளான டைம். அது ஆரம்ப கட்டத்துல இல்லையா, நமக்கு தான் அது ஆரம்ப கட்டத்துல. இப்போ பெரிய பெரிய ஞானிகளுக்கு அதெல்லாம் வந்து அவங்க எப்பவுமே தியானம் அவங்களுக்கு தேவையில்லை, அவங்க பயிற்சியெல்லாம் கடந்து போயிட்டாங்க. நமக்கு தேவை ஒரு சாதனம் இல்லாம சாத்திய நிலையை அடைய முடியாது. ஒரு பயிற்சி வேணும். ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகணும்னா கூட திருச்சியில செலெக்ஷன் ஆன பிறகு ஆறு மாசம் திருச்சியில பெண்ட் எடுப்பான். அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் போஸ்டிங்க்கு வரணும். ஆக அது மாதிரி எதையுமே ஒரு பயிற்சி முயற்சி இல்லாம ஒரு சாத்திய நிலையை அடைய முடியாது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தான், ஒரு குறிப்பிட்ட பீரியட் தான். ஆறு மாசம் தான் திருச்சியில் கொடுப்பாங்க. அதுக்காக அதே ஆறு வருஷம் வச்சிருக்க மாட்டாங்க. முடிஞ்சிச்சுன்னா ஓகே, அதுக்கப்புறம் லைஃப் லாங் அந்த டைம் தான் வயிறு இப்படி இருக்கும். அதுக்கு ஒரு பத்து வருஷம் நான் வயிறு வாழ போலீஸ்க்கு இப்படி இருக்கும். ஏன்னா அந்த டைம் பண்ணா போதும், சும்மா நான் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. எதுக்கு சொல்லுடா, பயிற்சி ஆரம்பத்துல தேவை. அது வந்து வெற்றி ஆயிட்டனா அந்த பயிற்சி இன்றியே ஆத்ம சாட்சாத்காரம் கைகூடும் அப்படின்வாரு ரமண மகரிஷி. அதுக்கப்புறம் பயிற்சி தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம முயற்சி பண்ணி தான் ஆகணும். அந்த முயற்சி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அது என்னன்னா, தியானம்ன்றது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். மனம் மனம் படித்த மனிதன் தானே தியானம் பண்ண முடியும். மனித மனித இனம் தானே தியானம் பண்ண முடியும். ஆடோ மாடோ கோயிலுக்கு போய் தியானம் பண்ண முடியாது. அது எல்லாருக்கும் தெரியும், அது சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்கு மனம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், மனம் இருக்கிற இடத்துல தியானம் சாத்தியமாகாது. அப்ப என்னதான் பண்ணணும்?
மனத்தை கொண்டு மனத்தை கடக்க வேண்டும். மனத்தை கொண்டு மனத்தை கடக்க வேண்டும். அப்ப மனத்தினுடைய ரகசியத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மனம் என்பது கடவுளுடைய திருவருள் சக்தி தான் நமக்கு மனமா இயங்குது. ஆனா அவர் நம்ம கிட்ட அதை ஒப்படைச்சிட்டு நம்ம கிட்ட பொறுப்பு கொடுத்துறாரு. அதை வந்து நீ பார்த்து இயக்கிக்க அப்படின்ட்டு. அப்படி விட்டுரும் போது அதை நம்ம கீழே விட்டோம்னா மிருகத்தை விட ஒரு கேவலமான நிலைக்கு போய் படுகொலியில தள்ளி விடுறோம். அதை மேல ஏத்தணும்னா இறை நிலையில கொண்டு போய் சேர்த்துறோம். அதாவது வெள்ளத்தை அணையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதாவது நைட்ல ஜோன்னு மழை பெஞ்சா அந்த தாமரை பூ வந்து தாமரை பூக்கு மட்டும் அந்த ஒரு இது, அந்த தண்டு அதிகத்த மாதிரி வளர்ந்துருக்கலாம், நம்ம பார்க்க முடியாது. ஒரு நைட்டு ஃபுல்லா மழை பெய்யுது எட்டு மணி நேரம் வேறு சொல்ல அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆனா அது மூழ்கிச்சா மூச்சு விட முடியாது. அதனால இறைவன் பாருங்க, அந்த தாமரை பூக்கு மட்டும் அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா அது மூழ்கினாலும் திருப்பி அது முயற்சியில அது வெளியில வந்துடும். அந்த மூச்சு சுவாசிக்க முடியாது. ஆஹ் அந்த மாதிரி ஒரு முயற்சி வெள்ளது அதுக்கேற்ற எப்படி அது வருதோ ஆஹ் அந்த மாதிரி நம்ம மாந்தர்கள் உள்ளத்து அணையது உயர்வு. நம்ம எந்த அளவுக்கு மனதை கட்டுப்படுத்த மனதை கட்டுப்படுத்த முடியுமா? அப்ப எப்படி தியானம் பண்ணுவீங்க?
மனதை அடக்க நினைக்காம மனதை அணைய
மனதை அடக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியுது கஷ்டம். இப்போ நிறைய தியான முறைகள் வந்துருச்சு.
சாதாரணமா எழுத
என்ன பண்றாங்க, வள்ளலார் போர்டு போட்டுருவாங்க. வள்ளலார் பேரை போட்டு வாசி யோகம். என்ன ஆதாரம்? வாசி வாசி என்று உரைத்தார் வெண்ணிலாவே, அந்த வாசி என்ன பேசுகின்றார் வெண்ணிலாவே. வள்ளலார் வாசி தான்ப்பா சொன்னாரு, வாசி யோகத்தை சொன்னார். எதனா ஒண்ணு புடிச்சிட்டாங்க பாரு. அப்புறம் குண்டலினி தவம், சுவாசத்தை கவனித்தல், சுவாசத்தையே கவனி. மெட்ராஸ் நிறைய பேர் இருக்காங்க, மூச்சை பிடி, மூச்சை பிடி, மூச்சே கடவுள், வரலாறு பேட்ச் போட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க என்னென்ன தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. வரலாறு சொன்னாரு, வரலாறு சொன்னார், தியானம் முறை. சில பேர் எண்ணத்தை கவனி, நீ எண்ணத்தை கவனிச்சே இருந்தா அப்புறம் எண்ணம் இல்லாம நமக்கு எதுக்கு அந்த வேலை? நீ உன்னை கவனி, நீ யாருன்னு பாரு. அதுக்கு வந்து அது எண்ணங்கள் அதுவா போயிடும். நம்ம எதுவும் மனசை பண்ண வேண்டாம். அப்ப இந்த மனம் என்பது என்னன்னா கடவுளுடைய நே திருவருள் சக்தி தான் நேரா நமக்கு கீழே இறங்கி மனமா வந்தது. அந்த மனத்தை பத்தி போடுறது தான் ரெண்டு சாப்டர்.
அது வந்து அனு அனுமாருடைய இதெல்லாம் இருக்குங்களா, அனுமாருடைய அனுமாருடைய தத்துவம் என்ன அப்படின்னு திண்டுக்கல் சரவண சுவாமி ரொம்ப அற்புதமா விளக்குறார். இந்த மனம் வந்து மூணு இடத்துல வேலை செய்யும். ஒரு இடத்துல வேலை செய்யும், இன்னொரு இடத்துல வேலை செய்யாது. ஆனா எங்கன்னா ஒரு இடத்துல பண்றது. பொதுவா நமக்கெல்லாம் எங்க வேலை செய்யுதுன்னா நமக்கு எங்க வேலை செய்யுது நமக்கே தெரியல. அதை ஞானிகள் சொல்றாங்க. அவங்க எதை வச்சு சொல்றாங்கன்னா அது வந்து அநாகத பகுதியில அது வேலை செய்யுது. ஏன்னா ஜீவன் இங்கதான் இருக்கு. அது இதயம்னா இதயம் கிடையாது, அது சூக்கும தேக சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த சூக்கும தேகத்துலதான் அந்த இடத்துல இதயம் இருக்கு, அந்த அநாகதம். இந்த இடத்துல தான் ஜீவன் இருக்கு. அந்த ஜீவனுக்கு ஜீவனுடைய மையம் அது வந்து மன உணர்வா மன மனசு. அது வந்து புறச்சார்பு கொண்டு இருந்து உழலும் போது இதை அனுபவிக்கணும், இதை அனுபவிக்கணும், இதை அனுபவிக்கணும், இதை செய்யணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு விருப்பு வெறுப்போட இந்த உலகத்துல உழன்று கொண்டே இருந்து பழகி போயிட்டது. ஒரு நாளைக்கு ஆயிரம் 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 எண்ணங்கள், ஒன்றை பற்ற ஒன்றை விட, இன்னொன்றை பற்ற இன்னொன்றை விட. குரங்கு மனம் வேற இல்லை, குரங்கு வேற. இந்த இடத்துல காட்டு குரங்கா இருக்கு. இந்த காட்டு குரங்க இந்த இடத்துல கொண்டு வந்தோம்னா தான் அது வந்து அலை மனம் கலை மனமா மாறும். கலைனா இங்க வந்து சாதாரண கலை இல்லை, அருட்கலை. புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கு. கலைனாலே ஒரு கல்வி. நம்ம என்ன கல்வி கற்க போறோம்? சாதா கல்வி. அதுதான் உண்மையான கலை. அந்த கலை கற்பதற்கு உரிய இடம் ஆக்கினை பீடம், ஆட்சா பீடம். இந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட நேயத்தோடு வந்து நிக்கிறது ஆஞ்சநேயர். ஆஞ்சா பீடத்துல கடவுளிடத்தில் நேயத்தோடு வந்து நிற்பவன் தான் ஆஞ்சநேயர். மற்றபடி ஆஞ்சநேயன் ஒருத்தர் இல்லை. அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா யூடியூப்ல போட்டோம்னா அப்புறம் அவங்க சண்டைக்கு வந்துருவான், எப்படி நீ சொல்லலாம்னு சொல்லிட்டு. அதனால ஆஞ்சநேயர்ன்றது நாம தான். அந்த மனம் இங்க வந்துருச்சுன்னா அது காற்று தத்துவத்திலிருந்து சத்துவ நிலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நிற இதோட இது வந்து தற்காலிகம் தான். எந்த இடத்துல வச்சு தியானம் பண்றது தற்காலிகமான ஒரு இடம், இது நிரந்தரமான கிடையாது. ஒரு ஆறு மாசம் வச்சுக்கலாம், இல்ல ஒரு மாசம். அதுக்கடுத்த ஸ்டெப்பு தலைக்கு நடுவில் தான் போயாகும். அங்கதான் நிராதார நிலை, அங்கதான் நம்முடைய உண்மையான நித்தியமான ஆத்மஸ்வரூபம், உண்மையான ஆத்மஸ்வரூபம். அந்த அது உண்மையான மனிதனை பார்க்கவே முடியாது.
என்ன ஒரு அவன் அணு வடிவினர். இதை வரலாறு சொல்றார். அந்த அருள் என்கின்ற ஒரு அணு, அதுதான் நம்முடைய உண்மையான வடிவு. அதுக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, முதலும் இல்லை, முடிவும் இல்லை. அதுக்கு வந்து அந்த இடத்துல நினைப்பு இல்லை, மறப்பும் இல்லை. எக்காலம் ஆனந்தம் தான். சதா ஆண்டவர், ஆண்டவருடைய இருக்கை ஆனந்தம் தான். அந்த ஆனந்தத்தை சதா எத்தனை கோடி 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 ஊழி காலம் ஆனாலும் அதுக்கு வந்து தடையே இல்லை. அந்த ஆனந்தத்தை அளிப்பதற்காக தான் நமக்கு வந்து இந்த மனித தேகம் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றது. ஆக இந்த